அன்பின் ஆரம்பம் SRS தமிழ் வானொலி. திருவாளர் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். SRS தமிழ் வானொலியின் இசையும் கதையும் நிகழ்வின் ஊடாக சந்திக்கும் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கு முதல் நன்றிகளை நான் கூறிக்கொள்கின்றேன். நீண்ட நாட்களுக்கு பின் இசையும் கதையும் நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். இந்த இசையும் கதையும் எனது எழுத்தாக்கத்தில் உருவாகியது. அதை வாசித்து அளிப்பதற்கும் எனக்கு அனுமதி வழங்கிய ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வளர்ந்து வரும் கலைஞர்களை ஊக்குவிக்கும் ஒரு ஊடகமாக விளங்கிக் கொண்டிருக்கும் SRS தமிழ் வானொலிக்கும் ரவிஷான் மாஸ்டருக்கும் ஏனைய கலைஞர்களுக்கும் ஊக்கங்களை எங்களுக்கு தந்து இன்னும் இன்னும் மேலும் வளர எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு இன்றைய இசையும் கதைக்குள் செல்கின்றேன். SRS தமிழ் வானொலியின் இசையும் கதையும் சுகமான சுமை எழுதி வாசித்தளிப்பவர் நிரா சுரேஷ். மல்லிகை பந்தலின் நடுவே கீறிட்ட வெள்ளி கோடுகள் போன்ற அந்த வானத்தில் வந்திட்ட வட்ட நிலாவின் கதிர் கன்னத்தில் பட அழகிய நிலாவினை சுற்றி மின்னி மின்னி ஏராளமான நட்சத்திர கூட்டத்தின் ஒளியை எண்ணியபடி தொட்டும் தொடாமல் இதமான ஓர் குளிரோடு இசை பாடும் தென்றலாக மேனியை வருடிச் சென்ற இதமான தென்றல் காற்று. அந்த காற்றினை உள்வாங்கிய ஹேண்ட்லூம் புடவை சுற்றிய தளதளர்த்த மேனி, நெற்றி நிறைந்த குங்குமப் பொட்டு, சுருக்கங்கள் கொண்டாலும் புஞ்சிரிப்பு நிறைந்த முகம், கைகளால் தொடுக்கிற மல்லிகை மாலை தன்னாலே சுருண்டு மடியினில் தவள, மல்லிகை பந்தலின் இடை நடுவினூடாக வானத்தில் காணும் அழகிய கோலங்களை ரசித்து லயித்த வண்ணம் தன் நிலை மறந்து முற்றத்தில் நாற்காலியில் அமர்ந்திருந்த அவளின் செவிகளினூடாக வீட்டுக்குள் இருந்து வந்த 8 வயது சிறுவன் சித்தார்த்தின் குரலில் எழுந்த அந்த கானம் அவள் மனதில் புதைந்து கிடந்த சுகமான சுமைகளை தட்டிச் சென்றது.
ஏழிசை கீதமே எனக்கொரு ஜீவன் நீயே, வாழும் காலம் யாவும் உனக்காக நான் தான். காவிய வீணையில் ஸ்வரங்களை மீட்டுவேன். கானம் கானம் ஜீவகானம் பிறக்காதோ இங்கே இசை கீதமே எனக்கொரு ஜீவன் நீயே. ஏதோ ராகம் எனது குரலில் வழி தாளம் பாவம் இரண்டும் இணைந்து வர கேட்கும் யாரும் உருகி உருகி விழ காதில் பாயும் புதிய கவிதை இது. அழகு மொழியில் ஒரு அமுத மழையும் வர நினைவும் மனமும் அதில் நனைய நனைய சுகமோ ஏதோ. நாளெல்லாம் சந்தோஷம் நெஞ்செல்லாம் சங்கீதம் உயிரே உயிரே இசை கீதமே எனக்கொரு ஜீவன் நீயே.
80களில் இளையராஜாவின் இசையில் கிறங்கிக் கிடந்தவள்தான் வனிதா. அழகிய கட்டுடல், வில் போன்ற வளைந்த புருவம் கொண்ட மீன்விழியும், அடர்ந்து நீண்ட கருங்கூந்தல் காற்றில் அசைந்தாட துருதுருவென்று வயல்வெளியெங்கும் விளையாடித் திரிந்த வண்ணம் இருந்தாள் அவள். அன்றும் வழமை போல் கிழக்கு செவ்வானத்தில் கதிரொளி கிழித்தெழுந்து பச்சை பாய்போல் படர்ந்திருந்த நெற்கதிர் மேல் பட்டு மின்ன காற்றில் அசைந்தாடும் நாணல் முன் தானும் ஒரு நாணலாகி தன் மெலிந்த இடை அசைய நடந்து வந்த அவளின் செவிகளினூடாக சென்று இதயத்தை ஒரு கணம் பூரிக்க செய்தது அந்த புல்லாங்குழலின் இசை.
அவளின் மீன் விழிகளோ அந்த புல்லாங்குழல் ஓசை வந்த திசை நோக்கி ஓடியது. தேடிய விழிகளில் தென்பட்டான் அவன். அழகு சாதனம் பயன்படுத்தாத, அணிகலன் அணியாத அழகினை கண்டாள் அங்கு. மீசை சொல்லியது அவன் வீரத்தின் அழகினை. மெல்லச் சென்றாள் அவனருகில். தூரிகை ஒன்றை தன் கையில் கொண்டு அழகிய சித்திரம் ஒன்றை வரைந்த வண்ணம் நின்ற அவன் அருகில் புல்லாங்குழல் கண்டாள் வனிதா. துருதுருவென துள்ளியவளின் நாவோ வறண்டு வார்த்தைகள் தேடி தவித்தாள். இந்த ஓவியம், இந்த புல்லாங்குழல் என்று தயங்கி தயங்கி குரல் கொடுத்தாள் வனிதா. சாந்தமே உருவான முகம் கொண்ட அவன் பார்வை அவள் மீது திரும்பியது. ஆமாம் ஆமாம், இவை யாவும் என்னுடையதே. என் பெயர் அரவிந்த். இங்கு என் தந்தையின் வேலை மாற்றத்தால் இந்த ஊருக்கு குடிவந்திருக்கிறோம் என்றான் அவன். அவன் பேச ஆரம்பித்ததுமே அவன் மீது விழுந்த அவள் பார்வை ஒரு கணம் விட்டகலாது அவன் பேச்சை ஏற்றாளோ இல்லையோ உறைந்து நின்றாள்.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக் கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு.
அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்துவிடு. விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, இரவும் பகலும் உரசிக் கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு. அலைகள் உரசும் கரையில் இருப்பேன், உயிரை திருப்பி தந்துவிடு.
விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே.
தகதோம் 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 தகதகதகதோம் தகதோம் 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 தகதகதகதோம் தகதோம் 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 தகதோம்.
உன் வெள்ளி கொலுசொலி வீதியில் கேட்டால் ஆ, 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 ஆ. உன் வெள்ளி கொலுசொலி வீதியில் கேட்டால் அத்தனை ஜன்னலும் திறக்கும். நீ சிரிக்கும் போது பௌர்ணமி நிலவு அத்தனை திசையும் முடிக்கும். நீ மல்லிகை பூவை சூடிக் கொண்டால் ரோஜாவுக்கு காய்ச்சல் வரும். நீ பட்டுப் புடவை கட்டிக் கொண்டால் பட்டு பூச்சிகள் மோட்சம் பெறும். விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே.
நாட்கள் மாதங்களாகி மாதங்கள் வருடங்களாகின. கல்லூரி வேளையிலும் ஓய்வு நேரங்களிலும் வனிதா அரவிந்த் இருவரும் ஒன்றாகவே நேரங்களை செலவிட்டனர். இசை மீது அவள் கொண்ட காதல் அவன் மீது மெல்ல மெல்ல படரத் தொடங்கியது. இயற்கையின் அழகினை தன் ஓவியக் கலை மூலம் வெளிக்கொண்டு வரும் அரவிந்தும் அந்த அழகிய கிராமத்தின் இடங்களையெல்லாம் வனிதாவுடன் கூடவே சென்று வரைந்து வந்தான். அவனும் அவளும் தங்கள் பேச்சினால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டனர். புரிந்துணர்வின் தன்மை எல்லை மீறியதில்லை இவர்கள் காதல். அன்றொரு நாள் மாலை வேளை கோவிலுக்கு சென்றாள் வனிதா. சிவப்பு பட்டாடையுடுத்தி உடம்பெல்லாம் மலர் சாற்றி தங்க நகை ஆபரணத்துடன் ஜொலித்துக் கொண்டிருந்த அம்பாளின் வாசலிலே அரவிந்த் தன் தாய் தந்தையுடன் வழிபடுவதைக் கண்டு தானும் அருகே மெல்லச் சென்று கண்மூடி அம்பாளை தரிசித்து நின்றாள். என்னம்மா பலமான வேண்டுதல் என்று அவள் காதருகே அரவிந்த் தாயின் குரல் ஒலித்தது. ஆண்டி, அது ஒன்றுமில்லை, சும்மாதான் கும்பிட்டேன் என்றாள் தயங்கியபடி. சரி சரி, நாங்கள் நாளை காலையில் ஊருக்கு செல்கின்றோம், அங்களுக்கு வேலை மாற்றம் கிடைத்துள்ளது என்றாள் அவனின் தாய். அதனை கேட்ட வனிதாவின் பார்வை அரவிந்த் மீது சென்றது. அவனும் அவளை நோக்கினான். தாய் தந்தை முன் செல்ல அரவிந்தும் பின்தொடர்ந்தான்.
அவன் மீது இருந்த அவளின் பார்வை அப்படியே அந்த அம்பாளின் மீது திரும்பி ஓர் கேள்விக்கணையை தொடுத்து நின்றது.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். காலம் காலம் சொல்ல வேண்டும், யாரோ உண்மை அறிவார். நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும், வழிபோக துணையாய் அன்பே வாராயோ. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். ஊரை விட்டு ஓர் குடிசை அங்கே யார் சென்று போட்டு வைத்தார். காதலிலே ஓர் பைத்தியமே சொர்க்கம் அதுவென்றே கட்டி வைத்தான். காணும் கனவுகளில் இன்பம் இன்பம் உண்மை அதற்கு வெகு தூரம் தூரம். காதல் என்றால் வேதனையா.
காலத்தின் சுழற்சியில் 5 ஆண்டுகள் ஓடின. துருதுருவென ஓடித் திரிந்த வனிதா இன்று கல்லூரியின் ஓர் சாந்தமான விரிவுரையாளர்.
அவள் தாய் தந்தையோ தன் மகளின் மணக்கோலத்தினை காண வேண்டும் என்ற ஆவலுடன் இருந்தே இப்போது இறைவன் அடி சேர்ந்தனர். அவளோ இளைய சமுதாயத்தினருக்கு நல்லதோர் பணியை செய்ய எண்ணி தன்னை அர்ப்பணித்திருந்தாள். அன்று சனிக்கிழமை. சேவல் கூவியது. குருவிகளின் சத்தங்களும் ஆலயமணியின் ஓசையும் கேட்டு கண்விழித்தாள் வனிதா. அதிகாலை 5 மணி என மணிக்கூட்டின் குருவியும் வந்து கூவிச் சென்றது. பரபரப்பாக எழும்பி காலை கடமைகளை முடித்து பேஷ் பேஷ் நன்னா இருக்கு என்று கமகமக்கும் வாசத்துடன் கையில் காப்பியும் கதவினூடாக வந்து விழுந்து கிடந்த பத்திரிகையையும் எடுத்துக்கொண்டு வந்து கதிரையில் உட்கார்ந்து காப்பி அருந்தியபடி பத்திரிகையை ஒவ்வொரு பக்கமாக படிக்க ஆரம்பித்தாள். 5ஆம் பக்கத்தை புரட்டினாள். அவள் விழிகள் விரிந்தன. பொலபொலவென கண்கள் நிரம்பி கண்ணீர் வழிந்தது. அப்படி என்ன அந்த பக்கத்தில்? ஆம், அரவிந்த் புகைப்படம். அருகில் ஓர் அழகிய பெண்ணின் புகைப்படம். ஆம், அகால மரண அறிவித்தல் கண்டுதான் அவள் கண்கள் கண்ணீரில் நிறைந்தது. கையில் அகப்பட்ட புடவையை உடுத்திக் கொண்டாள். அந்த பத்திரிகை அறிவித்தலில் இருந்த விலாசத்தை குறித்து கொண்டு காரில் ஏறி வேகமாக ஓட்டினாள். அரவிந்த் வீட்டு வாசலை அடைந்தவள் பார்வையில் அந்த ஊர் மக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று அழுவதையும் பேசுவதையும் தாண்டி உள்ளே சென்றாள். அவள் ரசித்த அந்த அணிகலன் அணியாத அழகன் என்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கிடந்தான். அவன் அருகில் அவன் மனைவியுடன் பேசியவர்கள் மொழியில் இருந்து அவள் அறிந்து கொண்டது. அன்று அதிகாலை வேலைக்கு சென்ற கணவனும் மனைவியும் கார் விபத்துக்குள்ளாகி இறந்துவிட்டனர் என்பது. வெண்கம்பி போல் தலைமுடி நரைத்த தளதளவென உடல் கொண்ட வயதான அம்மாவின் கையில் சின்னஞ்சிறு புன்னகையுடன் பளிச்சென்ற கண்களுடன் அழகான கன்னங்களுடன் ஓர் குழந்தை கிடப்பதை பார்த்தாள் வனிதா. ஆமாம், அது அரவிந்த் அம்மாதான். அப்போ கையில் இருப்பது அரவிந்த் குழந்தைதான்.
என்று எண்ணியபடி ஆறத் தழுவிக்கொண்டாள். இறுதி கிரிஜை முடிந்தன. ஊரார் உறவினர் எத்தனை நாளிகைதான் தங்குவார்கள்? எல்லோரும் புறப்பட்டு சென்றனர். 2-3 நாட்கள் வெளிச்சோடி கிடந்த அந்த மாளிகையில் தங்கிய அவளுடன் அரவிந்த் மகன் சித்தார்த் ஒட்டிக்கொண்டான். வனிதா தன் ஊருக்கு புறப்படும் போது சுமை என்று எண்ணாது தன் சுகமாக ஏற்றுக்கொண்டாள் சித்தார்த்தையும் அரவிந்த் தாயாரையும்.
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பும் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே. இணையை பிணைந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தான் நீ வேறில்லை. முகவில்லைத்தான் அதில் மொத்தத்தால் ஒரு வெம்பவை நான் செய்தேன் கண்ணே. இதை செல்லும் முன் திரு தீர்த்தத்தால் அது தீர்த்தங்கள் நீ செய்தாய் கண்ணே. கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பும் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினே. அடுத்த கணமே குழந்தையாக இன்னும் இருக்க வேண்டினே. தோளில் ஆடும் சேலை தொட்டுதான் பாதி வேலை. பல நூறு மொழிகளை பேசும் முதமேதை நீ. இசையாக பல பல ஓசை செய்திடும் ராவணன் ஈடில்லா என் மகன். என்னை தள்ளும் முன் புலி கன்னத்தில் என் சொர்க்கத்தை நான் கண்டேன் கண்ணே. எனக்கெல்லும் முன் விரமெத்தைக்குள் என் மொத்தத்தை நான் தந்தேன் கண்ணே.
இதுவரை நேரமும் நீங்கள் அனைவரும் கேட்டது SRS தமிழ் வானொலியின் இசையும் கதையும். இன்றைய இந்த இசையும் கதையும் சுகமான சுமை என்ற தலைப்பினூடாக இதை எழுதி வாசித்து வழங்குவதற்கு எனக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய அந்த இறைவனுக்கும் ரவிஷான் மாஸ்டர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றென்றும் வளர்ந்து வரும் கலைஞர்களை ஊக்குவிக்கும் ஒரு ஊடகமாக விளங்கிக் கொண்டிருக்கும் SRS தமிழ் வானொலிக்கும் என் நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த இசையும் கதையை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். உங்கள் கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் தந்து என்னையும் ஊக்குவிக்கும் SRS தமிழ் வானொலி உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெற்றுச் செல்லும் நான் உங்கள் அன்பின் நிரா சுரேஷ். நன்றி, வணக்கம் உறவுகளே.